துணை முதல்வராக இருக்கிறவர் வந்து கல்லெடுத்து அடிச்சு மக்கள் துரத்துறாங்க, ஓட்டு கேட்க வராதேன்றாங்க. பல தொகுதிகள் இது நடக்குது. இதுக்கப்புறமும் ஞானேஷ்குமார் நீ வந்து இந்த தேர்தலில் பாஜக வெற்றி அடைய வைத்தால் மக்களுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் மத்தியில் நடந்த தேர்தலில் மக்கள் தோற்றார்கள். ஞானேஷ்குமார் தலைமையில் இருக்கிற தேர்தல் ஆணையம் வெற்றி பெற்றார். பாஜக வந்து அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது யாருக்கு ஆபத்து? நிதிஷ்குமார். நிதிஷ்குமாரை நம்பி தான் நாடாளுமன்றத்தில் இருக்கார். என்ன அங்க ஏதாவது கையை வைக்க பத்திரம் இங்க ஒண்ணு காலி பண்ணி. மகாராஷ்டிராவில் என்னென்னலாம் பண்ணாங்களோ அதையெல்லாம் பண்ணாங்க. சிவசேனா கட்சி இவரோட கூட்டணி சேர்ந்தாங்க. இன்னைக்கு சிவசேனாவை காலி பண்ணிவிட்டாங்க. இப்போ அதே தான் நிதிஷ்குமாருடைய அழிவு ஆரம்பம் ஆயிடுச்சு. 69 லட்சம் வாக்காளர்களை பட்டியலிருந்து நீக்கி பாஜகவுக்கு ஓட்டு போடுற ஆட்களுக்கு மாத்திரம் தருவார், யாருக்குமே வாக்குரிமை இல்லைங்கிற மாதிரி எல்லாம் ஞானேஷ்குமார் பண்ணி கொடுத்துட்டார். இதுலயும் நம்பிக்கை வராம ஒரு பாம்பிளாஸ்டையும் பண்ணி ஒரு 10 பேரை பத்தி இது பண்ணி அந்த அனுதாபத்தையும் கொண்டு இதுல வந்து அவங்க ஜெயிக்கலைன்னா தான் ஆச்சரியம். தீவிரவாத தாக்குதல்லாம் முடியும் போது பலன் யாருக்கு கிடைக்குதுன்னா பாஜகவுக்கு தான் கிடைக்குது. அப்படின்னு தீவிரவாதம் யாருக்கு உதவி பண்றாங்க? பாஜகவுக்கு தான்.
பீகார்ல ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஓட்சோரி மூலமா பல ஆதாரங்களை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இது தெரிஞ்சும் வந்து மக்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதைத்தான் நம்ம சொன்னோம். ஓட் சோறுங்கிறது நீ நிரூபிச்சிட்டையா, அதை தடுக்கிறதுக்கு என்ன நீ செஞ்சங்கிறதான் என் கேள்வி. பாரு, உன்னால முடியலையே. திருடன் திருடன் இது பண்ணிட்டு திருடன் தாட்டி மட்டும் அவன் போயிட்டு இருக்கான், ரோட்ல போயிட்டு இருக்கான், பிடிக்கலையே நீ.
தேஜஸ்வி யாதவ் வந்து தனியா நிற்கும் போது அவர் பல தொகுதிகளில் வெற்றி பெற்றாரு. இப்ப கூட்டணியில இருந்தும் அதை விட வந்து குறைவாதான் வெற்றி பெற்றிருக்கு.
அதெல்லாம் சொல்லணுங்கிறது தான் நம்ம கணக்கு. மக்கள் ஆதரவு இருக்கிறதுன்னு சொல்லுவீங்கல்ல, இப்போ இதெல்லாம் சொல்லணும்ல. அந்த கம்பேரிசன் போன தடவை குறைச்சி வாங்கினாங்க. மகாராஷ்டிராவில் அதானே பண்ணீங்க. அப்படியே வந்தது இல்லை. தேர்தல் முடிவு வருது, எதிர்கட்சிகளே இல்லாமல் பண்ணாங்க.
எஸ்ஐஆர் மூலமா வந்து பாஜக தமிழ்நாட்டிலையும் ஊடுருவதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.
ஊடுருவியாச்சு, நேரமெல்லாம் குறிச்சாச்சு. தீவிரவாத தாக்குதல் ஒன்று நடக்கும், கரூர் தாக்குதல் நடத்தியாச்சு. டெல்லியில் வெடிகுண்டு நடத்துகிறதுனால தமிழ்நாட்டு தலைநகரமாக இருக்கிற ஊரில் நடந்தாலும் நடத்தலாம். சென்னை வாசிகளும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். பீகார் எலெக்ஷன் கருத்து கணிப்புல பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 140 160 அப்படின்ற மாதிரி பாஜக வெற்றி பெறும் சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த கருத்து கணிப்பை விட அதிகமான ஒரு தொகுதிகளை வந்து பாஜக வந்து வெற்றி பெற்றிருக்கு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இதில் என்ன பெரிய பார்க்க வேண்டியிருக்குது? நாங்கள் தான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தோமே. மற்ற எல்லாரும் தான் அரசியல் கட்சிகளோட கூட்டணி வச்சுருந்தாங்க. பாஜக தானே தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சிருந்தது. ஞானேஷ்குமார் கிடைத்த மகத்தான வெற்றி. மகாராஷ்டிரா எலெக்ஷனில் என்னமாச்சு? இதை விட அதிகமான பெரிய வெற்றி தெரியுமில்ல. அது ஏறத்தாழ எதிர்கட்சியை இல்லாத அளவுக்கு ஜெயிச்சாங்க. அப்புறம் துண்டு துண்டாக உடஞ்சி தூளாகி யார் தயவுலேயே இருக்கிற மாதிரி தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதே தான் இப்போ இங்கேயும் நடந்துருக்கு.
மக்களுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் நடந்த தேர்தலில் மக்கள் தோற்றார்கள், தேர்தல் ஆணையம் வெற்றி, அவ்வளோதான். அதுக்கு வந்து கொடுக்கப்பட்ட விலை வந்து டெல்லியில் ஒரு 13 பேர் பலி.
பாஜக வந்து போன முறை வந்து கம்மியான இடங்கள்ல தான் வந்து வெற்றி பெற்றாங்க. ஆனா இந்த முறை அதை விட அதிகமாக கிட்டத்தட்ட 90க்கு மேல தொகுதிகள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. காங்கிரஸ் வந்து போன முறை அதிகமான தொகுதியில வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த முறை வந்து ரொம்ப கம்மியான ஒரு தொகுதியில தான் வெற்றி பெற்றிருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமாங்க, அப்போதாம்மா இது பண்ண முடியும். ராகுல் காந்தி என்ன பண்ணாரு? ஞானேஷ்குமார் என்னென்ன இதெல்லாம் தில்லுமுல்லெல்லாம் பண்ணியிருக்காருங்கிறத இது பண்ணிட்டு இருந்தார். ராகுல் காந்தி சொன்னது பூரா பொய்ன்னு சொல்கிறதுக்காக தான் இவ்வளவு நடந்தது. அப்பவே நம்ம எதிர்பார்த்தது தான். தன்னை நியாயவான் காட்டுறதுக்காக மக்கள் ஆதரவு கொடுத்தாங்கன்னு காட்டுறதுக்காக இவ்வளவு பண்ணியிருக்காங்க. நாம் உங்கள் இதில் தான் நான் சொன்னதா ஞாபகம். துணை முதல்வராக இருக்கிறவர் வந்து கல் எடுத்து அடித்து மக்கள் துரத்துறாங்க, ஓட்டு கேட்க வராதேன்றாங்க. பல தொகுதிகள் இது நடக்குது. இதுக்கப்புறமும் ஞானேஷ்குமார் நீ வந்து இந்த தேர்தலில் பாஜக வெற்றி அடைய வைத்தால் உன்னை பற்றி மக்கள் புரிந்து கொள்வார்கள். இப்போதும் சொல்றேன், ஒரே லைன் தான். மக்களுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் மத்தியில் நடந்த தேர்தலில் மக்கள் தோற்றார்கள், ஞானேஷ்குமார் தலைமையில் இருக்கிற தேர்தல் ஆணையம் வெற்றி பெற்றது. அதுதான் இது இந்த எலெக்ஷன். அதை ரொம்ப சுலபமாக முடிச்சுக்கலாம். பாஜக வந்து அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது யாருக்கு ஆபத்து? நிதிஷ்குமாருக்கு. ஏன்னா நிதிஷ்குமாரை நம்பி தான் நாடாளுமன்றத்தில் இருக்கார். என்ன அங்கே ஏதாவது கையை வைக்க பார்த்தா இங்கே ஒன்று காலி பண்ணிவிடுவேன். ரெண்டாவது, உன் தயவில் இப்போ நான் ஜெயிக்கலை, என் தயவில் இப்போ நீ இருக்கிற. அவருக்கும் எச்சரிக்கை கொடுத்தாங்க. மகாராஷ்டிராவில் என்னென்னலாம் பண்ணாங்களோ அதையெல்லாம் பண்ணாங்க. அந்த சிவசேனா கட்சி இவரோட கூட்டணி சேர்ந்தாங்க. இன்றைக்கி சிவசேனாவை காலி பண்ணிவிட்டாங்கல்ல. இப்போ அதே தான் நிதிஷ்குமாருடைய அழிவு ஆரம்பமாயிடுச்சு. இனிமேல் அவருக்கு நிதிஷ்குமாருடைய குடுமி பாஜக கையில் வந்துருச்சு. அவன் மிரட்ட முடியாது இனிமேல் நிதிஷ்குமாரால். ஆக நிதிஷ்குமாருடைய கதை முடிந்த 20 வருஷமாக அவர் தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நிதிஷ்குமார் அவர்கள் வந்து இப்போ பாஜக வெற்றி பெற்றுச்சு, நிதிஷ்குமார் அவர்கள் தான் முதல்வராக இருப்பாங்களா இல்லையான்ற பல சந்தேகங்கள் வந்து எழுந்தது இல்லை சார். இப்போ வந்து நிதிஷ்குமார் அவர்கள் 10வது முறையா முதல்வராகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, இல்லை வேற யாராவது மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமாக உண்டு. அவர் கொடுப்பாங்க, கொடுத்துட்டு அவரை தன்னுடைய பிடியில் வச்சுக்குவாங்க. போன தடவை மாத்திரம் என்ன பண்ணாங்க நிதிஷ்குமாருக்கு? நிதிஷ்குமார் வந்து கீழே தான் வந்தார். போன தடவை பாஜக தான் முன்னாடி வந்தது. அப்போவே நம்ம அந்த தேர்தல் இதில் கணிப்புகள் இதெல்லாம் சொல்லும்போது நான் பேசினேன். நிதிஷ்குமாரை பயன்படுத்தி இவங்க மேலே வந்துட்டாங்க. நிதிஷ்குமார் பின்னாடி தள்ளி ஏன் பிடியில் தான் இருக்கிறேன்னு சொல்லி நிதிஷ்குமார் அப்போவே வந்து இது பண்ணிட்டாங்க, தன்னுடைய கட்டுக்குள்ளார கொண்டு வந்துட்டாங்க. அதனால தான் அவரால் வெளியே போக முடியல. இப்போ இந்த எலெக்ஷனை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இது 69 லட்சம் வாக்காளர்களை பட்டியலிருந்து நீக்கி 20 லட்சம் பேரை காலி பண்ணி வாக்காளர் பட்டியலில் இல்லாமல் பண்ணி பாஜகவுக்கு ஓட்டு போடுற ஆட்களுக்கு மாத்திரம் தருவார், யாருக்குமே வாக்குரிமை இல்லைங்கிற மாதிரிலாம் ஞானேஷ்குமார் பண்ணி கொடுத்துட்டாரு. லட்டு மாதிரி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் ஜெயிச்சிட்டாங்க. நம்ம அதெல்லாம் முதல்ல இருந்தே நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருந்தோம். இதில் வந்து அவங்க ஜெயிக்கலைன்னா தான் ஆச்சரியம். இவ்வளோ பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இதுலேயும் நம்பிக்கை வராமல் ஒரு பாம் பிளாஸ்டையும் பண்ணி ஒரு 10 பேரை பற்றி இது பண்ணி அந்த அனுதாபத்தையும் கொண்டு வந்து எல்லாம் பண்ணி நம்ம புல்வாமா தாக்குதல் பாஜக வெற்றி, பகல்காம் தாக்குதல் பாஜக வெற்றி. ஆக இப்போ தீவிரவாத அதே தான் பொன்ராஜ் அவர்கள் தான் சொன்னார். இப்போ தீவிரவாத தாக்குதல்லாம் முடியும் போது அதனுடைய பலன் யாருக்கு கிடைக்குதுன்னா பாஜகவுக்கு தான் கிடைக்குது. அப்படின்னு தீவிரவாதம் யாருக்கு உதவி பண்ணுறாங்க? பாஜகவுக்கு தான் உதவி பண்ணுறாங்க. அப்போ தீவிரவாத தாக்குதலுக்கு அவங்களுக்கு என்ன தொடர்புங்கிறது அவங்க தான் சொல்லணும். ஒவ்வொரு தாக்குதலுக்கு பிறகு அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. சாவறது பூரா இந்தியர்கள். ஆனால் தாக்குதல் நடந்தது பாகிஸ்தான்றாங்க. பாகிஸ்தானுடைய தீவிரவாதங்கிறது அது அந்த காலத்துலேயும் இது நடந்ததுதானா? பூட்டோவும் இந்திரா காந்தியும், பூட்டோ வந்து பாகிஸ்தான் பிரதம மந்திரியாக இருக்கும்போது, இந்திரா காந்தி இங்கே இருக்கும்போது அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருக்கிறதாக சொன்னாங்க. பாகிஸ்தான் அந்த சமயத்தில் எலெக்ஷன் டைமில் ஒரு இது வரும், உடனே இந்தமா போரிடும், ஜெயிக்கும். இந்தியா வெற்றி பெற்றது இந்திரா காந்தியால், இந்தமா ஜெயிச்சுக்குவாங்க. இந்தியாவை தோற்கடிக்க வேண்டும் என்றால் இந்த பூட்டோ இருக்க வேண்டும், பூட்டோ அங்கே ஜெயிச்சுக்குவார். இப்படி தான் அவங்க கண்டினியூஸாக இருந்துகிட்டு இருக்காங்க. அதே டெக்னிக் இப்போ இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு தீவிரவாத தாக்குதல் அது இது இப்போ நீ அடுத்தபடி இப்போ பீகாரை விடுங்க, அடுத்தபடி நம்ம ஊருக்கு வாங்க. வர்ற மார்ச் மாதம் எலெக்ஷனு, ஏற்கனவே கரூரில் ஒரு இது முடிச்சாச்சு. இன்னொரு மாதம், 1.5 மாதம், 2 மாதத்தில் இங்கே ஒரு தாக்குதல் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்கும்.
தமிழ்நாட்டிலே ஏதாவது ஒரு தாக்குதல்
ஆமாம் ஆமாம், எலெக்ஷன் முன்னே ஒன்று நடந்தே தீரும். இதுதான் டெக்னிக். எப்போ ஆரம்பிச்சது? ராஜீவ்காந்தி மாடல்லேருந்து ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் நடக்குது, காங்கிரஸ் தோற்று போயிடுன்னு உளவுத்துறையை சொல்கிறாங்க. ராஜீவ்காந்தி கொல்லப்படுகிறார். செகண்ட் ஃபேஸ் 14 இடங்களில் ஆந்திராவில் நடந்த தேர்தலில் 13 இடங்களில் தெலுங்கு தேசம் வெற்றி, ஒரு இடத்தில் காங்கிரஸ் வெற்றி, மற்ற எல்லா இடத்துலையும் தோல்வி. ரெண்டாவது ஃபேஸ் அத்தனை இடத்துலையும் காங்கிரஸ் வெற்றி ராஜீவ்காந்தி மரணத்துக்கு பிறகு. தமிழ்நாட்டில் ஒரே ஃபேஸ், ராஜீவ்காந்தி இறந்த உடனே நடக்குது. திமுக ஒரே இடத்துல மாத்திரம் ஜெயிக்குது. ராஜீவ்காந்தி இறந்த செய்தி வெளி உலகத்துக்கு தெரியறதுக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டதுக்கு காரணம் திமுக சொல்லி திமுக வீடுகளெல்லாம் 19 இடத்துல நெருப்பு வச்சு கொடுத்துனாங்க. 10 நிமிஷத்தில் அவ்வளோ ரெடியாக இருந்தாங்க, அவ்வளோ ரெடியாக இருந்தாங்க. அவதி அவதி ரைட்டு அப்படின்னு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவோட கூட்டணியில், காங்கிரஸோட கூட்டணியில் இருந்த ஜெயலலிதா அந்த கூட்டத்துக்கே வரல ராஜீவ்காந்தி இறந்த போது. அதே மாதிரி அத்வானியும் ஜெயலலிதாவும் கூட்டணி வச்சு முதல் முறையாக கோயம்புத்தூரில் பேச போகிறாங்க. சாயந்தரம் பேச போகிறாங்கன்னா மத்தியானம் கோயம்புத்தூர் வெடிகுண்டு வெடிப்பு, 13 பேர் மரணம், 13 இடங்களில் வெடிப்பு, ஒரு 30 பேர் என்னமோ மரணம். ஜெயலலிதா அத்வானி கூட்டணி வெற்றி. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு மேலே நம்ம பேசினாக்கா அப்புறம் காந்தராஜ் இது தலை தனியாக கிடதுன்னு வந்துடும்.
பீகார்ல ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஓட்சோரி மூலமா பல ஆதாரங்களை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இது தெரிஞ்சும் வந்து மக்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதைத்தான் நம்ம சொன்னோம். உங்களதில் மறுபடியும் போய் எடுத்து பாருங்க. ஓட் சோறுங்கிறது நீ நிரூபிச்சிட்டையா, அதை தடுக்கிறதுக்கு என்ன நீ செஞ்சங்கிறது தான் என் கேள்வி. பாரு, உன்னால முடியலையே. ஓட்சோறுங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சிருக்குது. நீ ஓட்டு போடவே இல்லை, ஜனங்க ஓட்டு போடவே இல்லை, அடித்து துரத்துறாங்க. பட்டவர்த்தனமாக தெரியுது உனக்கு எதிர்ப்பாக இருக்குதுங்கிறது பட்டவர்த்தனம் தெரியுது. அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய வெற்றி வருதுன்னா எப்படி?
அந்த ஓட்சோரியை நீ நிறுத்த முடியலையே. திருடன் திருடன் இது பண்ணிட்டு திருடனை பிடிச்சும் காட்டி விட்டு அவன் போயிட்டு இருக்கான், ரோட்டில் போயிட்டு இருக்கான், பிடிக்கலையே நீ, அவனை தடுக்கலையே. அதைத்தான் இப்போ திமுக அவங்க இதை இங்கே இருக்கிற கட்சிகளுக்கு நான் சொல்கிறேன். அவங்க வந்து அவ எது எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் இங்கே இருக்கிறேன், என்னுடைய வீடு வந்து என்னுடைய ஒரிஜினல் அட்ரஸ் வந்து இன்னொரு இடத்துல இருக்குது, கற்பாங்கார்டனில் இருக்குது. அங்கே போய் கேட்டிருக்காங்க, என் பேரெல்லாம் கொடுத்துட்டாங்க வீட்டில், அந்த எஸ்ஆர் ஃபார்மில் கொடுத்துருக்காங்க.
அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்
3 தடவை வந்து பார்ப்பாங்க, 3 தடவை நாங்கள் இல்லைன்னா எனக்கு ஓட்டு போயிட போகுது. அவங்க வர்ற நேரத்தில் நாங்கள் இல்லாமல் போனால் எனக்கு ஓட்டு போயிட போகுது. ஏன்னா என் ஓட்டு கண்டிப்பாக போகும்னு எனக்கு தெரியும். இந்த தடவை நான் போட போகிறதில்ல, எனக்கு கிடையாது, ஓட்டு இருக்க போகிறதில்ல.
உங்களை தூக்கிடுவாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம், நிச்சயமாக நான் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கிறேன், நான் தான் அதுன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக என் பேர் எடுத்துருவாங்க, சந்தேகமே வேணாம். எனக்கு ஓட்டு இந்த தடவை கிடையாது. என் போன எலெக்ஷன் போட்டதோடு முடிஞ்சு போச்சு என் கதை.
நீங்க உறுதியா இருக்கீங்க இந்த வாட்டி ஓட்டு இல்லை அப்படின்னு.
உறுதியாக இருக்கு, நிச்சயமாக தெரியும். நான் என் பேர் இருக்காது, என் பேர் என் பொண்டாட்டி பேர் யார், இந்த எங்கள் 2 பேர்த்து பேரும் இருக்காது. அதுதானே டெக்னிக்காக தானே. ஓட்டு போட வந்து அது வாக்குச்சீட்டை மாற்றி அந்த சிம் கார்டை எடுத்து என்னத்துக்கு இன்றைக்கி இவ்வளோ வர்றாங்களே? உனக்கு ஓட்டே இல்லைன்ட்டாங்க. ஃபஸ்ட்டு வாக்காளர் பட்டியலில் 69 லட்சம் பேரை காணோம். அடுத்த வாக்காளர் பட்டியலில் 20 லட்சம் பேரை காணோம். லட்சக்கணக்கில் காணோம். அப்புறம் எலெக்ஷன் ஜெயிச்சு விட்டேன்னு மாறி தட்டிக்கிட்டா என்ன அர்த்தம்? நீ தான் ஜெயிப்ப, நீ ஜெயிக்கலைன்னா இவ்வளோக்கு அப்புறம் நீ ஜெயிக்கலைன்னா அதிகாரி உன்னை காலம் வரைட்டான்.
ஏன்னா அவ்வளோ வரவேற்பு இருந்தது சார் ராகுல் காந்தி அவர்களுக்கு பீகார்ல, அவ்வளோ வரவேற்பு இருந்தது,
எங்கேயுமா அந்த ஆளுக்கு வரவேற்பு இல்லை. கன்னியாகுமரியிலேருந்து ஒரு நடைப்பயணம் கிளம்புனார், 10 பேரோட தான் கிளம்புனார். வர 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 கூட்டம் கூடி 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 சென்னைக்கு வரும்போது ஒரு லட்சக்கணக்கில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க.
அவ்வளோ கூட்டம்.
இவர் ஒரு இதை திறந்து வைக்கிறாரு, 56 இன்ச்சு மார்பழகர், கையை ஆட்டுறாரு, கண்ணு கட்டின ஊரில். ஆனால் அந்த கேமராக்காரன் பின்னாடி வச்சு அதை அவரை மானத்தை வாங்குறான். ஆளே இல்லை தானே, யாருக்குப்பா கையாட்டிக்கிட்டு இருக்காரு? கார் நேரம் கூட கையாட்டிக்கிட்டு இருப்பார், யாரும் இருக்க மாட்டான் ரெண்டு பக்கமும். இவராக கேமரா எடுத்துகிட்டு போய் இது கொடுப்பார், போஸ்ட் கொடுப்பார், செல்ஃபி எடுப்பார். அதே ராகுல் காந்திக்கு வந்தவங்க எடுத்துக்குவாங்க. அவ்வளோ மேக்கப் போட்டு பர்சனாலிட்டியெல்லாம் லோட் பண்ணிட்டு வந்து கடைசியில் சீந்தத்துக்கு ஆள் இல்லாமல் தானே வந்து இதெல்லாம் தான் மக்கள். அதான் நான் தான் சொல்கிறேன், ஒரே வரியில் சொல்கிறேன்னா, மக்களுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் நடுவில் நடந்த தேர்தலில் மக்கள் படுதோல்வி அடைந்தார்கள், தேர்தல் ஆணையம் வெற்றி பெற்றது, அவ்வளோதான்.
தேஜஸ்வி யாதவ் வந்து தனியா நிற்கும் போது அவர் பல தொகுதிகளில் வெற்றி பெற்றாரு. இப்போ கூட்டணியில இருந்தும் அதை விட வந்து குறைவாதான் அவரும் வந்து வெற்றி பெற்றிருக்காரு.
அதெல்லாம் சொல்லணுங்கிறது தான் நம்ம கணக்கு. இப்போ நீ அவர் வந்து ஒரு மக்கள் ஆதரவு இருக்கிறதுன்னு சொல்லுவீங்கல்ல, இப்போ இதெல்லாம் சொல்லணும்ல. அந்த கம்பேரிசன் போன தடவை குறைச்சி வாங்கினாங்க, மகாராஷ்டிராவில் தானே பண்ணீங்க. அப்படியே வந்தது இல்லை. தேர்தல் முடிவு வருது, எதிர்கட்சிகளே இல்லாமல் பண்ணாங்க. அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க, அவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிராக பண்ணுறாங்க. இன்றைக்கி மகாராஷ்டிராவில் ஆட்சியில் இருந்து ஒன்றும் பண்ண முடியலையே அவங்களால.
ஜம்பத்துக்கு பேருக்கு தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்கணும் நிதிஷ்குமார் என்ன பண்ணுறாருன்னு கடை பார்க்கணும். அவரையும் தன்னுடைய பிடிக்குள்ளார கொண்டுட்டாங்க. ஐயா, நாடாளுமன்றத்தில் நீ என்ன கையை வச்சேன்னா இங்கே உன்னை காலி பண்ணிவிடுவார். ஏற்கனவே காலி ஆகிட்டார், அடிமை ஆகிட்டார். போன தடவை கூட ஒரு 10 சீட்டோ என்னமோ தான் ஜாஸ்தி வாங்கினாங்க. இந்த தடவை கணிசமான அளவில் வித்தியாசத்தை கட்டாங்க. ஆக ஏறத்தாழ நிதிஷ்குமாரையும் சேர்த்து காலி பண்ணிடுறாங்க. இதில் தோல்வி அடைஞ்சது நிதிஷ்குமார். 20 வருஷம் இவங்க கூட சேர்ந்ததுக்கு எப்படி சிவசேனா மகாராஷ்டிராவில் நாசமாக போனாங்களோ அதே மாதிரி
இந்த எஸ்ஐஆர் மூலமா வந்து பாஜக தமிழ்நாட்டிலையும் ஊடுருவறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.
ஊடுருவியாச்சு. நேரம் தான், நேரமெல்லாம் குறிச்சாச்சு. ஒரு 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 தீவிரவாத தாக்குதல் ஒன்று நடக்கும். கரூர் வந்து ஃபஸ்ட்டு இது இன்ஸ்டால்மெண்ட் முடிச்சாச்சு, கரூர் தாக்குதல் நடத்தியாச்சு. அடுத்தது சென்னை வாசிகளும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குன்னா, டெல்லியில் வெடிகுண்டு வெடி இருக்கிறதுனால நடத்துகிறதுனால ஒருவேளை தமிழ்நாட்டையும் தலைநகரமாக இருக்கிற ஊரில் போய் நடந்தாலும் நடக்கலாம், சொல்ல முடியாது. அதனால் சென்னை வாசிகள் ஜாக்கிரதையாக இருந்தால் பெட்டர். பொதுவாக கோயம்புத்தூர் பக்கத்தில் நடக்கும். ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வந்திருந்து கோயம்புத்தூர் தான். அண்ணாமலை கூட அந்த பெட்ரோல் வெடிகுண்டெல்லாம் போட்டு இது பண்ணாரு. கோயம்புத்தூர்லாம் கோயம்புத்தூரில் தான் பண்ணாங்க. அதனால் கொஞ்சம் கோயம்புத்தூர்காரங்க ஜாக்கிரதை. எனக்குன்னு இந்த தடவை நான் சென்னையை தான் நினைக்கிறேன். ஏன்னா டெல்லியில் வச்சதுனால அவங்க பார்வை சென்னையாக இருக்கலாம். அதனால் சென்னை வாசிகள் நம்மெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக.
நிறைய விஷயங்கள் வந்து நீங்க சொல்றீங்க. பட் பாஜகவுடைய அடுத்தடுத்த செயல்பாடுகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம வந்து யோசிச்சுதான் பார்க்கணும்.
என்ன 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 பார்க்க வேண்டியது உங்களுக்கு தான் சொல்கிறேன். இதுக்கப்புறமும் எப்படி இருக்குதோன்னு பார்க்கணுன்னு கேட்டால் நீங்கள் தான் சொல்லணும். பார்க்கலாம் எவ்வளோ நாள் நீங்களும் பார்க்குறீங்கன்னு பார்ப்போம்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.